வணக்கம். பதினேழு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்றைய பதிவு. பாலியல் வன்கொடுமை பிரச்சனை தீர்ப்பு சிறப்பு. ஒருவருடைய பலம்தான் மனிதனை தீர்மானிக்கிறது என்றால் நீதி. பாலியல் வன்கொடுமையால் பாதிக்கப்பட்டவரின் கதை நம்பகத்தன்மை வாய்ந்ததாக இருக்கும்போது மருத்துவச் சான்றுகள் போதுமானதாக இல்லாததை விட ஏற்றுக்கொள்ளக்கூடிய சாட்சியம் மேலோங்கும் என்று உச்சநீதிமன்றத்தினுடைய நீதியரசர் சொல்லியிருக்கிறாரு. வாங்க வழக்கினுடைய முழு விவரத்தையும் பார்க்கலாம். பாலியல் வன்கொடுமையால் பாதிக்கப்பட்டவரின் கதை நம்பகத்தன்மை வாய்ந்ததாக இருக்கும்போது மருத்துவச் சான்றுகள் போதுமானதாக இல்லாததை விட ஏற்றுக்கொள்ளக்கூடிய சாட்சியம் மேலோங்கும். உச்சநீதிமன்றம். மாண்புமிகு நீதியரசர்களின் புதிய தீர்ப்புகள் ஐந்து எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று வழங்கப்பட்ட தீர்ப்பு. ஐபிசி பிரிவுகள் முன்னூற்றி எழுபத்தி ஆறு இரண்டு நானூற்றி ஐம்பது மற்றும் போக்சோ சட்டத்தின் பிரிவு நாலு ஆகியவற்றின் கீழ் குற்றம் சாட்டப்பட்ட மேல்முறையீட்டாளரை குற்றவாளி என அறிவித்து தண்டனை விதித்த சத்தீஸ்கர் உயர்நீதிமன்றத்தின் உத்தரவை எதிர்த்து தாக்கல் செய்யப்பட்ட மேல்முறையீட்டை உச்சநீதிமன்றம் பரிசீலித்து வந்தது. சமீபத்தில் போக்சோ வழக்கில் ஒரு ஆணின் தண்டனையை உச்சநீதிமன்றம் உறுதி செய்தது. இந்திய தண்டனை சட்டத்தின் பிரிவு முன்னூற்றி எழுபத்தி ஆறின் கீழ் செய்யப்பட்ட குற்றங்களில் பாதிக்கப்பட்ட பெண்ணின் கதை நம்பத்தகுந்ததாக கண்டறியப்பட்டால் மருத்துவ ஆதாரங்களின் பற்றாக்குறையை விட பாதிக்கப்பட்டவரின் ஏற்றுக்கொள்ளக்கூடிய சாட்சியமே மேலோங்கும் என்று தீர்ப்பளித்தது. இந்திய தண்டனை சட்டம் ஆயிரத்தி எட்நூற்றி அறுபதின் பிரிவுகள் முன்னூற்றி எழுபத்தி ஆறு இரண்டு நானூற்றி ஐம்பது மற்றும் பாலியல் குற்றங்களிலிருந்து குழந்தைகளை பாதுகாக்கும் சட்டம் இரண்டாயிரத்தி பன்னிரெண்டின் பிரிவு நாலின் கீழ் சத்தீஸ்கர் உயர்நீதிமன்றம் குற்றம் சாட்டப்பட்டவரை குற்றவாளி என கூறி தண்டனை விதித்த உத்தரவை எதிர்த்து தாக்கல் செய்யப்பட்ட மேல்முறையீட்டை உச்சநீதிமன்றம் பரிசீலித்து வந்தது. நீதிபதிகள் சுதன்ஷி துலியா மற்றும் நீதிபதி என் வி அஞ்சாரியா ஆகியோர் அடங்கிய டிவிஷன் பெஞ்ச் ஐபிசி பிரிவு முன்னூற்றி எழுபத்தி ஆறின் கீழ் செய்யப்பட்ட குற்றங்களில் சாட்சியங்களில் கூறப்பட்டுள்ள பாதிக்கப்பட்ட பெண்ணின் கதை நம்பத்தகுந்ததாக கண்டறியப்பட்டால் பாதிக்கப்பட்டவரின் ஏற்றுக்கொள்ளக்கூடிய சாட்சியத்திற்கு எதிராக மருத்துவ ஆதாரங்கள் போதுமானதாக இல்லாதது போல் தோன்றினாலும் பிந்தையதே வெல்லும் என்று தீர்ப்பளித்தது. உண்மை பின்னணி. வீட்டில் பதினைந்து வயது சிறுமி பாதிக்கப்பட்டவர் தனியாக இருப்பதைக் கண்டு மேல்முறையீட்டாளர் குற்றம் சாட்டப்பட்டவர் வீட்டிற்குள் நுழைந்து மெல்லும் புகையிலை பொட்டலத்தை கொண்டு வருமாறு அவரது சகோதரரை அனுப்பியதாக குற்றம் சாட்டப்பட்டவர் பாதிக்கப்பட்ட பெண்ணை வீட்டின் தாழ்வாரத்தில் கிடந்த கட்டிலில் படுக்க வைத்து வாயை மூடி பின்னர் பாலியல் உறவு கொண்டதாக குற்றம் சாட்டப்பட்டார். பாதிக்கப்பட்டவரின் சகோதரனை கண்டதும் மேல்முறையீட்டாளர் குற்றம் சாட்டப்பட்டவர் யாரிடமும் எதையும் சொல்ல வேண்டாம் என்று பாதிக்கப்பட்டவரை மிரட்டி வீட்டை விட்டு ஓடிவிட்டார். பாதிக்கப்பட்ட பெண் தனது பெற்றோரிடம் சம்பவத்தின் முழு கதையையும் கூறினார். காவல்துறையில் புகார் அளிக்கப்பட்டு முதல் முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்யப்பட்டது. பாதிக்கப்பட்ட பெண் மருத்துவ பரிசோதனைக்கு உட்படுத்தப்பட்டார். குற்றவியல் நடைமுறை சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டின் பிரிவு நூற்றி அறுபத்தி நாலின் கீழ் ஒரு அறிக்கை பதிவு செய்யப்பட்டது. மேலும் மேற்கண்ட குற்றங்களுக்காக ஒரு குற்றவியல் வழக்கு பதிவு செய்யப்பட்டது. இது சிறப்பு நீதிமன்றத்தில் விசாரிக்கப்பட்டு மேல்முறையீட்டாளருக்கு தண்டனை மற்றும் தண்டனையை வழங்கியது.
பகுத்தறிவு. சம்பவத்தின் விவரிப்பில் அரசு வழக்கறிஞரின் சாட்சியங்கள் தெளிவாகவும் சீரானதாகவும் மட்டுமல்லாமல் இயற்கையாகவும் இருப்பதாக பெஞ்ச் கண்டறிந்தது. நிகழ்வுகளின் வரிசை மற்ற சாட்சியங்களின் சாட்சியங்களிலிருந்து முறையாக உறுதிப்படுத்தப்பட்டது. குற்றத்தின் உண்மையான செயல்பாடு மற்றும் அதனுடன் தொடர்புடைய சூழ்நிலைகள் தொடர்பான உண்மைகள் அரசு வழக்கறிஞரும் அவரது சகோதரரும் அளித்த சாட்சியத்தில் ஒத்துப்போனது. வழக்கறிஞரின் பி டபிள்யூ டி சாட்சியங்களை கவனமாக பார்த்தால், சம்பவத்தை விவரிப்பதிலும் அவளுக்கு என்ன நடந்தது என்பதை விவரிப்பதிலும் அவர் அளித்த சாட்சியம் இயல்பானது என்பது வெளிப்படும். மேலே குறிப்பிடப்பட்டுள்ள மற்றவர்களின் வாய்மொழி சாட்சியங்களைத் தவிர, சுயாதீனமாக படிக்கும்போது கூட அதன் தெளிவு மற்றும் நிலைத்தன்மைக்கு நம்பிக்கையையும் உண்மைத்தன்மையையும் ஊக்குவிக்கிறது. உடல் உடலுறவு மற்றும் வெளிப்புற காயக்குறிகள் இல்லாதது பற்றிய உறுதியான மருத்துவச் சான்றுகள் கிடைக்காதது வழக்கறிஞரின் சாட்சியங்களை சந்தேகிக்கவும் புறக்கணிக்கவும் கட்டாயமாக்குகிறது என்ற வாதம் அரிதாகவே ஏற்றுக்கொள்ளத்தக்கது என்று பெஞ்ச் குறிப்பிட்டது. பாதிக்கப்பட்டவரின் பிறப்புறுப்புகளில் வெளிப்புற காயக்குறிகள் இல்லாதது மருத்துவ அதிகாரியின் சாட்சியம் பேசியது கவனிக்கப்பட்டது. இருப்பினும், பாதிக்கப்பட்டவரின் உறுதியான சான்றுகள் கிடைக்கும் பொழுது மருத்துவச் சான்றுகளிலிருந்து உறுதிப்படுத்துதல் என்பது தேவையற்றது என்ற கருத்தை பெஞ்ச் மீண்டும் வலியுறுத்தியது. லோக்மால் அல்லது லோகு வி எஸ் உத்தரப்பிரதேச மாநிலம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வழக்கில் தீர்ப்பு குறிப்பிடப்பட்டது. பாலியல் பலாத்கார வழக்குகளில் வழக்கறிஞரின் சாட்சியம் மட்டுமே போதுமானதாக இருக்கலாம். பாதிக்கப்பட்டவரின் ஒரே சாட்சியம் உறுதியான மற்றும் நிலையானதாக இருக்கும் பொழுது குற்றத்தை கண்டறிய முறையாக பயன்படுத்தப்படலாம் என்பது சட்டத்தின் விருப்பப்படி மீண்டும் மீண்டும் கூறப்படும் ஒரு விதியாகும் என்று பெஞ்ச் மேலே குறிப்பிட்டது. இரண்டு சாட்சியங்களின் சாட்சியங்களை ஒப்பிடுவதில் பெஞ்ச் எந்த முக்கிய முரண்பாட்டையும் காணவில்லை. இல்லையெனில் வேருக்குச் செல்லாத சிறிய இயல்புடைய சாட்சியங்களில் உள்ள முரண்பாடுகள் புறக்கணிக்கப்பட வேண்டும் என்று அது மேலும் கூறியது. குற்றம் சாட்டப்பட்டவர் பாதிக்கப்பட்ட பெண்ணை அடக்கி வலுக்கட்டாயமாக படுக்கையில் படுக்க வைத்ததன் மூலம் கட்டாயச் செயலை செய்ததன் சாராம்சம் அரசு தரப்பு அளித்த மொத்த சாட்சியங்களிலிருந்து தெளிவாக நிறுவப்படலாம். மருத்துவச் சான்றுகள் குறைவான உறுதிப்படுத்தும் தன்மையுடன் தன்மையுடனும் குறைவான ஆதார ஆதரவுடனும் அல்லது விவரங்கள் இல்லாததாலும் அல்லது வெளிப்புற காயங்கள் ஏதும் இல்லாததாலும் மட்டுமே இது எந்த வகையிலும் அரசு தரப்பு வழக்கை பலவீனப்படுத்தவில்லை. பாதிக்கப்பட்டவரின் ஒரே சாட்சியம் கிடைக்கக்கூடிய துணை ஆதாரங்களுடன் நம்புவதற்கு வலுவான சான்றாகும் என்று நீதிபதிகள் தீர்ப்பளித்தனர். இதனால் உயர்நீதிமன்றத்தின் தீர்ப்பை உறுதி செய்து மேல்முறையீட்டை தள்ளுபடி செய்தது. காரணம் தலைப்பு தீபக்குமார் ஷாஹி எதிர் சத்தீஸ்கர் மாநிலம் நடுநிலை மேற்கோள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஐஎன்எஸ்சி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது. இன்றைய பொதுமக்கள் இலவச சட்ட விழிப்புணர்வு பதிவு. நான் உங்கள் தோழர் மகாவிஷ்ணு. மேற்காணும் வழக்கினுடைய தீர்ப்பு நகல் வீடியோவுடன் இணைக்கப்பட்டுள்ளது. தேவைப்படுவோர் பதிவிறக்கம் செய்து பயன்படுத்திக் கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.